ஒளி படைத்த கண்ணினாய் வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா, ஒளி படைத்த கண்ணினாய் வா வா. ஒளி சூரியனிடம் இருந்து நம் கண்களுக்கு நேராக வருகிறது. எல்லாவற்றையும் பிரதிபலிக்கிறது. அதெல்லாம் நம் கண்களில் விழுகிறது, அந்த பொருளாக விழுகிறது. கண்களின் சக்தி மிக அபாரமான சக்தி, மிக உயர்ந்த சக்தி. எங்கோ எத்தனையோ தொலைவில் இருக்கக்கூடிய அந்த சூரியனின் ஒளி இந்த உலகெங்கிலும் எல்லா இடத்திலையும், பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து இடத்திலுமே அது விழுகிறது. விண்மீன்கள் அங்கிருந்து பிரதிபலிக்கின்றன. எல்லா கட்டிடங்களும் மரங்களும் மலைகளும் அதன் மேல் பட்டு விழுகிறது. அதெல்லாம் நம் கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்து பொருளுமே ஒளிதான் முக்கியம். கண்களின் சக்தி அவ்வளவு அதிகம். அதனால்தான் ஒளி படைத்த கண்ணினாய் வா வா என்ற ஒரு பாடலும் இருக்கிறது. கண் ஒளி நம் உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு உள்ளொளி இருக்கிறது. அதுபோல கண்ணிலும் ஒரு ஒளி இருக்கிறது. அந்த கண் இல்லை என்றால் நமக்கு உள்ளொளி இருக்கும், ஆனால் எதையும் பார்க்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. எப்படி ஒரு குருடர் யானையை தடவி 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 தெரிந்து கொண்டாரோ அதுபோல மாறிவிடும். அதனால்தான் இன்று கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. வயதானவர்கள் கூட, நூறு வயது கடந்தவர்களுக்கு கூட கண்கள் தெரிகின்றன. கண்கள் தெரியவில்லை என்றால் கண்ணாடி போட்டுக்கொள்கிறார்கள், கண் அறுவை சிகிச்சை செல்கிறார்கள். இதெல்லாம் இன்று தொழில்நுட்பம் மாறிவிட்டது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த வசதியெல்லாம் இல்லை. இருட்டிவிட்டால் வீட்டிலேயே முடங்கி விடுவார்கள். இப்பொழுது இரவு ஏழு மணி, நான் வருகிறேன், எங்கு பார்த்தாலும் வெளிச்சமாக இருக்கிறது. விளக்கு அங்கெல்லாம் தெரிகிறது, உயரமான இடத்தில் வெளிச்சம் இருக்கிறது, எங்கு பார்த்தாலும் வெளிச்சம். இதோ மோட்டார் பைக்கில் போகிறார்கள், அவர்களிடம் வெளிச்சம். இப்படி எங்கு பார்த்தாலும் அவர்களிடமெல்லாம் வெளிச்சமாக இருக்கிறது. எனவே வெளிச்சம் ஒளிபடைத்த கண்ணினாய் வா என்றால் அவ்வளவுதான். நம்முடைய கண்ணின் சக்தி மிக மிக அதிகம். கண் இல்லை என்றால், பார்வை இல்லை என்றால் நாம் எல்லாம் குருடர் போலவே இருப்போம். மனதிலே உள்ளொளி இருக்கும், ஆனால் கண்ணொளி இல்லை என்றால் வாழ்க்கை நடத்துவது மிக மிக கடினம். எனவே கண்களை பாதுகாப்போம். கண்ணில் குறைபாடுகள் இருந்தால் அதை சரி செய்து கொள்வோம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.